சும்மா வாய் இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணா பேசக்கூடாது. நீங்க என்ன வேணா பேசுவீங்க, நாங்க அமைதியா இருப்போமா? இப்படி தாங்க தெலுங்கு ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து சமந்தாவுக்கு ஆதரவா கொந்தளிச்சிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, மினிஸ்டர் சுரேகா வந்து சமந்தாவை பத்தி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாங்கங்க. உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் ஏன் தெரியுமா டைவர்ஸ் ஆச்சு? இவங்களோட பிரிவுக்கு ktr Ramarao தான்ப்பா காரணம். இவரோட அராஜகம் தாங்க முடியாம நிறைய சின்ன சின்ன பெண்கள் கூட வேகமா வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுலயும் நிறைய கல்யாணம் பண்ண பொண்ணுங்க கூட இவருக்கு பயந்துகிட்டே டைவர்ஸ் பண்றாங்க. அது மாதிரி தான் சமந்தாவும் இவருக்கு பயந்துட்டு வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் டைவர்ஸ் ஆயிருக்கா அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே வந்து இவர் தான்னு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு புட்டாங்க. இவங்க இந்த மாதிரி பேசினாதான் பேசினாங்க. அதுக்கப்புறம் சோசியல் மீடியால ஒரு பிரளயமே வந்து ஏற்பட்டுருச்சு. சமந்தாலாம் வந்து ஒரு பெரிய பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஏங்க, நான் பாட்டுக்கு செவனேன்னு ஏன் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருக்கேன். இப்படி இருக்கும்போது என்ன ஏன் தேவையில்லாம உங்களோட பிரச்சனைக்குள்ள இழுக்கிறீங்க? உங்க ரெண்டு பேர்த்துக்கு பல பஞ்சாயத்து வந்து இருக்கும். இதுல என்னைய பகடக்காயா யூஸ் பண்ணுவீங்களா? நான் டைவர்ஸ் பண்ணேன் அப்படின்னா இது என்னோட சொந்த விருப்பத்துல தான் வந்து பண்ணேன். ஒரு பெண்ணா எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது என் மேல அநியாயமா பழிய போடுறீங்கன்னு இதுக்கு samantha பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தெலுங்கு ஆக்டர்ஸ் எல்லாருமே பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாகார்ஜுனால இருந்து நானியில இருந்து அல்லு அர்ஜுனா வரைக்கும் எப்படி நீங்க சமந்தாவை பத்தி இந்த மாதிரி சொல்லலாம்? நீங்க ஆக்டர்ஸ் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது தேவையில்லாம எதுக்கு உங்களோட பிரச்சனைக்குள்ள இவங்களை வந்து இன்க்ளூட் பண்றீங்க? நீங்க பண்ணது மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி விஷயத்துல ஆதாரம் இல்லாம உங்க இஷ்டத்துல வந்து பேசக்கூடாதுன்னு இது மாதிரி நிறைய பேர் எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல நானி சொன்னதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து போயிருச்சுங்க. நானி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி எது வேணா பேசிட்டு இஷ்டத்துக்கு உளறிட்டு போயிடலான்னு தான் ஒரு சில பேர் வந்து ஆதாரமே இல்லாம முக்கியமான பதவியில இருந்து இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது. இவங்க இந்த மாதிரி பேசி பேசியே சொசைட்டில ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷனை வந்து ஏற்படுத்துறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கண்டிப்பை வந்து கொடுக்கணும்னு நானி வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த மாதிரி சமந்தாவுக்கு ஆதரவா தெலுங்கு ஆக்டர்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்திருக்கிறத பார்க்கும்போது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்குங்க. சமந்தாவுக்கு ஒண்ணுன்னா நாங்க விட மாட்டோம்ல, என்னை தாண்டி தான் என் தலைவியை தொட முடியும்னு அத்தனை பேர் அப்படியே சமந்தாவுக்கு பாதுகாப்பா வந்து ஒண்ணு கூடியிருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே சுரேகா அவர்கள் வந்து பயந்து போயிட்டாங்க. எப்பா தெரியாம சொல்லிட்டேன், நான் என்னோட வாழ்க்கையில நான் யார் மேலேயுமே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சதே இல்லை, நான் ஆதாரம் இல்லாம எதையுமே வந்து சொல்ல மாட்டேன், நான் சும்மா கேஷுவலாக தான் வந்து சொன்னேன். நான் சொன்ன விஷயம் சமந்தாவுக்கு உண்மையிலே வந்து மனசு காயத்தை ஏற்படுத்திருந்துச்சு அப்படின்னா நான் இந்த கருத்தை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்தை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.